தொழிலில் உங்களுடைய கூட்டாளிகளிடம் கொஞ்சம் விழிப்புணர்வோட அலர்ட்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு முக்கியமான. செய்தும் நடக்காத சில விஷயங்கள் கூட இப்பொழுது தானாக நடக்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து புகழ்பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தினத்துக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாமாக. இன்றைய தினம் ஜூலை மாதங்க 2ஆம் நாள் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 18ஆம் நாளுங்க இன்றைய தினம். மேலும் வளர்பிறை தினமான இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. வளர்பிறை சதுர்த்தியான இன்றைய தினம் விநாயகர் பெருமானை வழிபட்டால் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசியிலேயே இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும், 10ஆம் இடத்தில் இன்றைய தினம் ராகுவுடன் செவ்வாய் பகவான் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும், ராசிக்கு 9ஆம் இடத்தில் இன்றைய தினம் குரு பகவானும் அமைந்திருக்கிறாருங்க. இது எல்லாமே நமது கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான ஒரு யோகமான அமைப்புங்க. இந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஒரு நல்ல நேரமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்றிருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப நாளா முயற்சி செய்து முடியாத தள்ளி போன சில காரியங்கள், விட்டு போன சில காரியங்கள் இன்றைய தினம் தானாகவே நடைபெற்று உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மன நிம்மதி ஏற்படுத்தி தர அது உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும் ஒரு செல்வ செழிப்பான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட காலமா உங்களை வாட்டி வைத்துக் கொண்டிருந்த சில நோய்களிலிருந்து இன்னைக்கு நீங்க முழுவதுமாக விடுபடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு. இதை விட உங்களுக்கு ஆனந்தம் வேற என்னங்க வேணும்? நோய் இல்லாத வாழ்வு தான் உங்களுக்கு மிகச்சிறந்த செல்வமான வாழ்வு என்றதை நீங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி சில நோய் நாட்பட்ட நோய்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நீங்கிவிடும் என்பதால் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு செல்வ செழிப்புன்னு தான் நான் இன்னைக்கு சொல்லுவேன். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான சில விலை உயர்ந்த பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களது வீட்டுல கண்டிப்பா உங்களது குடும்பத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே சுபகாரிய முயற்சிகள் இப்பொழுது நீங்க மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் வியாபாரத்துல ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பா இன்னைக்கு ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பினான்சியலான சில ஒப்பந்தங்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு ஃபைனலைஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. புதிதாக பணச்சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் செல்வ செழிப்பான ஒரு நாளா இன்னைக்கு அமைப்புறதுனால அதை பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு நீங்க நேச்சுரலாவே ரொம்ப ரொம்ப காமெடி சென்ஸ் அதிகமா இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நகைச்சுவையான அந்த காமெடி சென்ஸ் காரணமாக, உங்களது நகைச்சுவையான அந்த இயல்பு காரணமாக நீங்க செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல கலகலப்பான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பெற முடியும். எனவே உங்கள் மூலமாக உங்களது நண்பர்கள் மற்றும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லை. சில மனவேதனை இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அறிவுரைகள் உங்களுக்கு தானாக கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் ஏமாற்றங்களே இருந்தால் நீங்கள் சற்று உங்களது பிடித்தமான வேலைகளை செய்வதில் உங்களது மனசை டைவர்ட் பண்றதுல இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத எந்த முடிவும் நீங்கள் இன்றைய தினம் எடுக்க வேண்டாம். அப்படி செய்தனா இன்றைக்கு உங்களுடைய நாள் முழுவதுமே அப்செட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அந்த நகைச்சுவையான உணர்வை காரணமாக நீங்கள் மற்றவர்களிடம் சிரித்து பேசி கலகலப்பாக இருந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்ய முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சில சூடான வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனாலும் மாலை பொழுதில் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைக்கு தென்படுதுங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் நல்ல தேதி குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான கைகூடும். எனவே சிறிய முயற்சிகளாக இருந்தாலும் உங்களது திருமண முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால உங்களுக்கு சில தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கவலைப்படாத அளவுக்கு அது பெருசா இருக்காதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது மாலை நேரம் குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் நீங்கள் அமைச்சுக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட என்ன பார்க்கறதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நீங்க ஒரு தடவை பாருங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமக்கு தினசரி நோட்டிபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால நமது வீடியோவை நீங்க தினசரி மிஸ் செய்யாம பார்க்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் அந்த ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. பச்சை கலர் லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் உங்களுக்கு முதல் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது கடகராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய காரியங்கள்ல சில காலதாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய வேலைகளை முடிக்க கொஞ்சம் லேட்டானாலும் நீங்கள் விரும்பிய வகையில் வேலைகளை முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும். மேலும் அரசு தொடர்பான விஷயங்களில் நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக ஆதாயமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வந்து அமையும். அந்த வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வாய்ப்புகளாக இருக்கும். எனவே அது கப்புன்னு பிடிச்சி நீங்க இன்னைக்கு சிறப்பாக உங்களது காரியங்களை வெற்றிகளை நீங்க பெற முடியுங்க. எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. வியாபாரத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வியாபார தினமா நீங்க மாத்திக்க முடியும். எனவே இன்றைய தினம் தொழில அனுசரிச்சு போறது அவசியங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். சிறிய முயற்சிகளா இருந்தாலும் சரிங்க, நீங்க செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் பெரிய அளவில் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே முயற்சிகள் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய நாளா உங்களுக்கு அமையுங்க. இந்த தினம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு இருந்தாலும் அது நீங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு தென்படும். எனவே கடன் பிரச்சனைகளால் உங்களுக்கு பெரிய ஒரு மனநிலை பாதிக்காதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தினீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக மோட்டிவேஷன் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.